திமுக அரசு சார்பாக தற்பொழுது தமிழகத்தில் உள்ள மகளிருக்கு உரிமை தொகையாக ஐந்தாயிரம் ஆனது வழங்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுதுக்கு தற்பொழுது ராகுல் காந்தி இந்த அதாவது வியூக வகுப்பாளராக இருக்கக்கூடிய பிரவீன் சக்கரவர்த்தி தற்போது தனது எக்ஸ் தள பதிவில் ஒரு கருத்தினை பதிவு செய்திருக்கிறார். மகளிர் உரிமை தொகை ஒரு சிறந்த நலத்திட்டம், செயல்படுத்தியது பாராட்டத்தக்கது என்று அவர் பதிவிட்டிருக்கக்கூடியவர். ஆனால் இது மட்டுமே தேர்தலில் வெற்றியை உறுதிப்படுத்தும் என்று நம்புவது ஒரு மூடதனம் மூட நம்பிக்கை எனவும் அவர் தனது எக்ஸ் தள பதிவில் தெரிவித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது திமுக மகளிருக்கு ஐந்தாயிரம் ஆனது வழங்கி இருக்கிறது. குறிப்பாக பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் உள்ளிட்ட மாதங்களுக்கு ஆயிரம் ரூபாயும் அது கோடைக்கால செலவுக்காக இரண்டாயிரம் என மொத்தம் ஐந்தாயிரம் ரூபாய் தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் M K Stalin ஆஹ் தற்போது வழங்கியிருக்கிறார். இந்த திட்டமானது மட்டுமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் திமுக ஆட்சி அமைக்கும் என்பதற்கு ஒரு மூட நம்பிக்கை எனவும் அவர் தனது எக்ஸ் தள பதிப்பில் தெரிவித்திருக்கிறார். கடந்த மூன்று ஆண்டுகளில் தேர்தலுக்கு முன்னதாக இது போன்ற திட்டங்களை அறிவித்த ஒன்பது பெரிய மாநிலங்களில் அரசுகளில் நான்கு மட்டுமே வெற்றி வெற்றி பெற்றதெனவும் ஐந்து தோல்வி அடைந்துள்ளதாகவும் அவர் தனது எக்ஸ் தள பதிப்பில் தெரிவித்திருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மத்திய பிரதேசில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அப்போது BJP அதாவது இது போன்ற திட்டங்களை அறிவித்து வெற்றி பெற்றது. இதைத் தொடர்ந்து ராஜஸ்தான், தெலுங்கானா மற்றும் சண்டிகர், ஆந்திர பிரதேஷ் உள்ளிட்ட மாவட்டங்கள் மற்றும் மாநிலங்கள் மற்றும் அதே போல டெல்லி உள்ளிட்ட மாநிலங்களும் தோல்வி அடைந்ததாகவும் அவர் தனது எக்ஸ் தள பதிப்பில் தெரிவித்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து ஜார்க்கண்ட் மற்றும் மத்திய மத்திய மகாராஷ்டிரா மற்றும் பீகார் உள்ளிட்ட மாநிலங்கள் நடைபெற்ற சட்டப்பேரவைகள் மட்டுமே அதாவது இது போன்ற திட்டங்கள் வெற்றி பெற்றதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஆகவே இந்த திட்டம் மட்டுமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி அடை வெற்றி அடைவோம் என்ற நம்பிக்கையானது மூட நம்பிக்கை எனவும் பிரவீன் சக்கரவர்த்தி தனது எக்ஸ் தள பதிப்பில் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஒருபுறம் congress திமுக கூட்டணியானது அமைக்க அமைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாக congress இருக்கக்கூடிய அதாவது வியூக வகுப்பாளர் ஒருவரான பிரவீன் சக்கரவர்த்தி அதே போல ஆஹ் அதாவது எம்பி உள்ளிட்டவர்கள் தொடர்ச்சியாக திமுக அரசை விமர்சிக்கக்கூடிய வகையிலும் தொகுதி பங்கீடானது இதுவரை ஆஹ் பூர்த்தி செய்யப்படாத நிலையில் அதே போல தங்கள் ஆட்சியில் பங்கு வேண்டும் என congress ஆனது தொடர்ந்து திமுக வலியுறுத்தி வருகிறது. இதுவரை அந்த கூட்டணியானது முழுமை பெறாத நிலையில் தொடர்ச்சியாக திமுக கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு திட்டங்களுக்கும் செயலுக்கும் congress எதிர்வினை ஆற்றி வருவது அரசியல் களத்தில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் congress மற்றும் திமுக உள்ளிட்ட கட்சிகளில் அதாவது கூட்டணி அங்கம் வகிக்குமா அல்லது காங்கிரசுடைய நிலைப்பாடு என்ன என்பது இதுவரை தெரியாத ஒன்றாக இருக்கிறது. ஆனால் congress திமுக கூட்டணியானது தற்போதைக்கு முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அதாவது தேர்தல் தேர்தலில் இருக்கக்கூடிய அரசு விமர்சகர்கள் பேசி வருவது குறிப்பிடத்தக்கது.